வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ டாபிக் உள்ள போகலாம். என்னன்னா, வானதி சீனிவாசன் அவர்கள் தீபாவளி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்த்து சொன்ன வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் வானதி சீனிவாசன் அவர்களை கண்டித்து எதிர்ப்பு தெரிவித்து பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல தீபாவளி வாழ்த்து தானே சொன்னாங்க, எதுக்காக பாஜகவினருக்கு இவ்வளவு கோபம் அப்படின்னா, நேத்து அக்கா பண்ண சம்பவம் அப்படி. இந்த டிபேட் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு நான் நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன்ல, அங்கே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க அக்கா. யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யங்ஸ்டர்ஸ்ட்ட கேட்குறாங்க. தலைவர் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுடைய மைண்ட்ல யார் யாரெல்லாம் வரா அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ்ட்ட கேட்கும்போது அங்கே உட்காந்தவங்கலாம் ஸ்டாலின், ராகுல் காந்தி, இந்திரா காந்தி, மோடி இப்படி சொல்லும்போது அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் சொல்றாரு. சொன்னோன்னே இவங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவு பேரை சொல்லும்போது யாரும் சிரிக்கல, அண்ணாமலையுடைய பேர் சொல்லும்போது மட்டும் சிரிக்கிறீங்க, அவருக்கு பிடிச்சிருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை டீக்ரேட் பண்ற மாதிரி அங்கே யாரும் அவ்வளவா சிரிக்கல. இவங்களே அங்கே அண்ணாமலை பேர் சொன்னோன்னே கிண்டல் பண்ணி சிரிச்ச மாதிரியும் யங்ஸ்டர்ஸ் நக்கல் பண்ண மாதிரியும் அதை இவங்க அப்படியெல்லாம் சிரிக்க கூடாது, அவருக்கு பிடிச்சிருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. இதுக்கு தான் பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. ஆக்சுவலா மோடி, அண்ணாமலை அப்படிங்கிற பாஜக தலைவர்களுடைய பேரை யங்ஸ்டர் சொல்லியிருக்காங்க. அது பாஜகவுக்கு பெருமை. அதுல பெருமைப்படலை அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, நீங்க அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாக இப்படி பாஜகவுடைய பேரை கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பலர் கமெண்ட் செக்ஷன்ல வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல ஒருத்தர்லாம் பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளியில இருந்தாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம், குரோதம் இதெல்லாம் இந்த தீபாவளியில இருந்தாவது போகட்டும் அப்படின்னு ஒருத்தர் பதிவெல்லாம் போட்டிருக்காரு. இதெல்லாம் பாக்குறோம். சும்மாவே திமுக காரங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைக்காத பாஜகவுக்கு எதிராக அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இருபத்தி நாலு மணி நேரமும். அதுல நீங்களே உங்க சொந்த கட்சிக்கு எதிராக, சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு தலைவருக்கு எதிராக கண்டென்ட்டை எடுத்து கொடுத்தா அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. திமுக ஏகப்பட்ட சோசியல் மீடியா பேஜஸ் வச்சிருக்காங்க. எல்லா பேஜ்லையும் நேற்று இதை பற்றிய செய்திகள் தான். இது மாதிரி வானதி சீனிவாசன் ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தாங்க. அங்கே இருந்த இளைஞர்கள்ட்ட தலைவர் அப்படின்னு சொன்னோன்னே யார் யாரெல்லாம் உங்களுடைய மைண்டுக்கு வரா அப்படின்னு கேட்கறாங்க. அங்கே இருந்த இளைஞர்கள் எல்லாமே பெரியாரு, கலைஞர், ஸ்டாலின், ராகுல் காந்தி, இந்திரா காந்தி அப்படின்னு இவங்களுடைய பேரை மட்டும் தான் சொல்றாங்க, பாஜக தலைவர்களுடைய பேரை யாரும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவுடைய பல பேஜஸ். ஆனா அங்கே இருந்த இளைஞர்கள் மோடியுடைய பேர் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரனுடைய பேர் சொல்றாங்க, அண்ணாமலையுடைய பேரெல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் மூடி அப்படியே பூசி மறைச்சிட்டு பாஜக தலைவர்கள் பேரே சொல்லல அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் ஒரு பக்கம் கிளப்பி விட, அண்ணாமலையுடைய பேரை ஒரு இளைஞர் சொன்னோன்னே வானதி சீனிவாசனே சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்களுடைய பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் எழுதி போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலையுடைய பேரை சொன்னதை வானதி சீனிவாசனே அக்செப்ட் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் தேவையா? தேவையில்லாம கட்சிக்கு கெட்ட பேரு. கட்சியில இப்ப தமிழக பாஜக அப்படின்னா சொன்னோன்னே யார் மைண்ட்ல வருவா? டெஃபினட்டா அண்ணாமலையுடைய பேர் தான் மைண்ட்ல வரும். ஏன்னா இன்னைக்கு அவர் தான் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ப்ராமிசிங் லீடரா இருக்காரு. டிஎன் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் without Annamalai Tamil Nadu B J P equal to zero அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் இருக்காருல்ல, ட்ரம்ப் மோடி வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நான் என்ன வாங்க மாட்டேன், வாங்குறதை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு ட்ரம்ப் அடிச்சு விட்டுருக்காரு. நேற்று என்ன நியூஸ் வெளிவந்திருக்குன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கின கச்சா எண்ணெய் அளவு இருக்குல்ல, அந்த கொள்முதலை அதிகரிச்சிருக்காங்க, வாங்கக்கூடிய அந்த இறக்குமதியை அதிகரிச்சிருக்காங்க இந்தியா. இதுல டென்ஷன் ஆன ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தலைன்னா இன்னும் அதிகமா வரி விதிப்பேன், ஏற்கனவே பிப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டாரு, இன்னும் அதுக்கு அதிகமாக வரி விதிப்பேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா ட்ரம்ப்புடைய மிரட்டல்களுக்கெல்லாம் இந்தியா அடிபணியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், எப்பெல்லாம் தீபாவளி வருதோ நம்ம பாரத பிரதமர் ராணுவ வீரர்களோட தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுவார். ரெண்டாயிரத்தி பதினாலு இந்தியாவுடைய பிரதமராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் தீபாவளி செலிப்ரேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு இதோட பனிரெண்டாவது தீபாவளி செலிப்ரேஷன் பிஎம்மா மோடிக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ராந்த் இருக்குல்ல, நம்ம இந்திய கடற்படை வீரர்களோட பிரைம் மினிஸ்டர் தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள்லாம் வேற லெவல் ட்ரெண்ட் ஆகி இருக்கு. இது மூணாவது டாபிக். இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.